நாங்கள் எப்ப அம்மா அப்பா அந்த மடியில இருப்போம் என்று கேட்கிற அளவுக்கு தான் வளர்ந்த பிள்ளைகளாய் அவைண்டி ஏக்கம் இருக்குது. ஆனா துயரம் நாங்கள் சரி சஞ்சி அண்ணைய கண்ட நான் திலக்கண்ணையும் கண்டுட்டு அப்ப கேட்டேன், நான் ஏதாவது முடிவு வருமா என்று கேட்க, சனம் எல்லாம் கஷ்டப்படுது, எல்லாம் போறதுக்கு நிக்குது. என் கணவரை சரணடைய கொடுக்குற பொழுது 10 வயது, 8 வயது, 6 வயது பொம்பளை பிள்ளைகளோட ஆற்ற உதவியும் இல்லாமல் நான் என்ன செய்ய போறேன், அடுத்தது என்ன செய்வேன் என்று ஒரு எனக்கு அந்த 18ஆம் தேதி வர்றதுக்கு முதல் கிழமையே எனக்கு எல்லாரும் சிரிக்கும் கதைப்பினம், ஆனா என்னால முடிகிற இல்ல, நாடும் இல்லாமல் அந்த நாட்டில வாழக்கூடிய மக்களையும் இழந்து நின்ற அந்த காட்சி எல்லாம் முடிஞ்சு இனி என்ன? பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதர் அவ்வளவு பேரையும் அழைத்து கொண்டு போனார். இன்றைக்கு பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதருக்கும் என்ன நடந்தான்னு தெரியல. சரணடைகிற பொழுது அவருக்கு ஒரு 70 வயது இருந்திருக்கலாம். இவர்களை அழைத்து கொண்டு போன பொழுது இன்றைக்கு அவருக்கு 85 வயது. அவர் இருக்கிறாரோ இல்லையோ ஒண்ணுமே. அந்த சம்பவம் தொடர்பாக இன்றைக்கு பெரிய தூய மனிதனாக பேசிக் கொண்டிருக்கிற எரிக் சொல்கைமுக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் எல்லாம் திட்டமிட்ட வகையில அது நடந்த விஷயம். எல்லா நாடுகளும் சேர்ந்து அழிச்ச ஒரு பக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
udaruppu நிகழ்ச்சியில் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் முக்கியஸ்தராகவும் தளபதியாகவும் இருந்த எழிலன் அவர்களுடைய பாரியார் திருமதி அனந்தி சசிதரன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இறுதிக்கட்ட யுத்தம் என்பது உங்களுடைய மனக்கண் முன் என்றுமே நீங்காத ஒரு நினைவுகளாக பயணிக்கக்கூடிய அந்த ஒரு நிமிடங்களாகவே இருக்கின்றன. 2009 மே 18 என்பது யாருடைய மனங்களிலிருந்தும் அகல முடியாது. அந்த வகையில் அந்த இடத்தின் இன்று வரையும் நேரடி சாட்சியாக இருக்கக்கூடிய நீங்கள் அன்றைய நாட்கள் இன்று 15 ஆண்டுகளை கடக்கப் போகின்றன. உங்களுடைய நினைவுகள் அல்லது அன்றைய சூழ்நிலை எப்படி இருக்கு?
உண்மையில இந்த இந்த துயரமான நாள். இப்ப எங்களுடைய அன்புக்குரியவர்கள் இப்ப வருவினம் வருவினம் என்ற ஏக்கத்தோடையே நாங்கள் 15 வருஷத்தை கடத்திட்டோம். எனக்கு இப்பவும் அந்த காட்சி கண்ணுக்கு முன்னுக்கு வாரது எப்படி என்றால், என் கணவரை சரணடைய கொடுக்கிற பொழுது 10 வயது, 8 வயது, 6 வயது பொம்பளை பிள்ளைகளோட ஆற்ற உதவியும் இல்லாமல் நான் என்ன செய்ய போறேன், அடுத்தது என்ன செய்வேன் என்ற ஒரு நிலையில ஒரு தத்தளிச்சு ஒரு பித்து பிடிச்ச மாதிரி நின்றதுதான் எனக்கு இப்பவும் கண்ணுக்கு நிக்கிற ஒரு காட்சி. உண்மையில இந்த நாள் எனக்கு அந்த 18ஆம் தேதி வர்றதுக்கு முதல் கிழமையே எனக்கு எல்லாரும் சிரிக்கும் கதைப்பினம், ஆனா என்னால முடிகிற இல்ல. ஏனென்றால் அவ்வளவு ஒரு துயரத்தை தாங்கி கொண்டுதான் நாங்கள் இருக்கிறோம். உண்மையில அந்த அந்த கொடூரம் அது சிலருக்கு அது இப்ப ஏதோ ஒரு மறந்ததாக இருக்கலாம், அல்லது அது ஒரு பொழுதுபோக்கு அல்லது ஒரு வியாபாரம் மாதிரி எல்லாம் இப்ப மாத்தப்பட்டு வந்துட்டுது. ஆனா அந்த துயரம் அந்த நேரத்துல ஒரு இன விடுதலைக்காக போராடி நாங்கள் நாடும் இல்லாமல் அந்த நாட்டில வாழக்கூடிய மக்களையும் இழந்து நின்ற அந்த காட்சி எல்லாம் முடிஞ்சு இனி என்ன என்ற ஒரு எண்ணத்துல இருந்தோம். அதை உண்மையில திருப்பி மீட்டு பார்த்தால் நாங்களா அது எல்லாத்தையும் கடந்து வந்தோம் என்ற ஒரு ஐயமும் இருக்கும். ஆனால் அந்த நாளை நாங்கள் சாகும் மட்டுமே, நான் என்னுடைய நிலையத்தான் இந்த நான் சாகும் மட்டும் அந்த நாளை மறக்க முடியாது. அந்த வேதனையில இருந்து நான் மீள முடியாது. ஒவ்வொரு வருஷமும் வருது மே 18. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் எங்கட அன்புக்குரிய வந்துருவினமோ வந்துருவினமோன்னு தான் என்ன போல எல்லாருமே ஏக்கத்தோடு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு முடிவு தான் எட்டப்படாம இருக்குது. ஆனா இந்த மே 18க்கு முன்னம் ஏதோ தமிழ் ஈழத்துல வாழ்ந்துருவோம் என்று அவர்களுக்கு பின்னால வந்த லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இல்லை. உண்மையில அவைய நாங்கள் நினைவு கூற வேண்டிய ஒரு ஆக்களாயும் இந்த நாளை நாங்கள் பார்க்க வேணும். அவையுடைய கனவுகளை நனவாக்குறதுக்கு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் ஜனநாயக ரீதியா போராட வேணும் என்பதுதான் நாங்கள் இந்த நேரத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய திட சங்கல்பமா இருக்கு.
2009 காலப்பகுதியில் உங்களுடைய கணவர் இராணுவத்துடன் சரணடைகின்ற போது பலர் அன்று சரணடைந்திருந்தார்கள். விடுதலை புலிகளின் முக்கிய தளபதிகள், பொதுமக்கள் என்று பலர் வகை தொகையற்று சரணடைதலிலே அங்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு சென்றிருந்தார்கள். அந்த இடத்தில் நீங்கள் இப்போது வரைக்கும் பார்த்த அல்லது அந்த இடத்தில் நடந்த சம்பவம், சரணடைகின்ற போது அவர்களை எப்படியான வகையில் அழைத்துச் சென்றார்கள், உங்களுக்கு என்ன உத்தரவாதம் வழங்கப்பட்டது, இந்த விடயங்களை அந்த களமுனை பகுதியில் யார் கையாண்டிருந்தார்?
உண்மையில அந்த நேரம் எங்களுக்கு இராணுவத்தை பற்றி தெரியாது. ஆனால் அந்த இடத்துல இருந்து வந்த பிறகுதான் 58வது படையணி சவேந்திர சில்வா தான் அதுக்கு பொறுப்பானவராக இருந்தார் என்பதை நாங்கள் பத்திரிகைகள் வாயிலாகவும் அறிஞ்சிருந்தோம். ஆனால் அந்த சரணடைவு பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதர் ஒரு பேப்பரோட வந்து எழிலன் வாங்கோ சரணடையாண்டு கூப்பிட்ட பொழுது அதுக்கு பின்னால பூவண்ணன், இளம்பருதி, தங்கன் எல்லாருமே குடும்பம், ராயாண்ண, இன்பண்ண எல்லாருமே குடும்பம் குடும்பமாக நின்றுச்சினம். ஆனால் அந்த சம்பவம் தொடர்பாக இன்றைக்கு பெரிய தூய மனிதனாக பேசிக் கொண்டிருக்கிற எரிக் சொல்கைமுக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் எல்லாம் திட்டமிட்ட வகையில அது நடந்த விஷயம். எல்லா நாடுகளும் சேர்ந்து அழிச்ச ஒரு பக்கம். அப்ப இன்றைக்கு எரிக் சொல்கையும் வந்து கிளிநொச்சியை பார்த்துட்டு போற, தான் சாப்பிட்ட டேங்க் வியூ ஹோட்டல் எல்லாம் பார்த்துட்டு போறேன். ஆனால் எல்லாருக்குமே அந்த விடுதலை புலிகள் சரணடைவு தொடர்பாக தெரியப்படுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு எல்லாரும் மௌனமா இருக்கிறோம். அந்த நேரம் ஒரு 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 நம்பிக்கை ஒன்று இருந்தது. ஏனென்றால் ஏதோ விசாரிச்சு போட்டு விட்டுடுவினம், சில வருட கால சிறை தண்டனையை கொடுத்துட்டு விடுவினம் என்ற ஒரு பக்கம்தான் இருந்தது. அவர்கள் இராணுவத்தில் அந்த ஒலிபெருக்கி ஊடாக, அந்த சிறிய ஒலிபெருக்கியூடாக சரணடையுமாறு கேட்டிருந்தார்கள். பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதர் அவ்வளவு பேரையும் அழைத்து கொண்டு போனார். இன்றைக்கு பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதருக்கும் என்ன நடந்தான்னு தெரியல. சரணடைகிற பொழுது அவருக்கு ஒரு 70 வயது இருந்திருக்கலாம். இவர்களை அழைத்து கொண்டு போன பொழுது இன்றைக்கு அவருக்கு 85 வயது. அவர் இருக்கிறாரோ இல்லையோ ஒண்ணுமே தெரிய இல்லை. ஆனா இது வெறும் தனியா நடந்த ஒரு சம்பவம் இல்லையே. அந்த 4 லட்சம் மக்கள் மத்தியில நடந்த ஒரு சரணடைவான சம்பவம். இதுக்கு சாட்சிகள் அவ்வளவு சனமுமே சாட்சிதான். ஆனால் இன்று வேற சரணடைஞ்ச ஆக்களுக்கு என்ன நடந்தாண்டு அரசாங்கம் பொறுப்பு கூறலை சொல்ல இல்லை. நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்ன எப்படியான அழுத்தங்களை பிரயோகித்து எப்படி இந்த அரசாங்கம் பொறுப்பு கூறலை செய்ய போது, சரணடைஞ்சவர்களுக்கு என்ன நடந்தது என்றதை முதல்ல சொல்லவும். அதை விட்டுட்டு இந்த காணாமல் போனோர் அலுவலகம் என்ற ஒரு மாதிரியை வச்சுக்கொண்டு நட்ட ஈடு தாரம், தற்காலிக நிவாரணம் தாரோம், இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு அந்த அலுவலகம் ஒரு கண்டுடைப்பு அலுவலகமா உலகத்தை ஏமாத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் முள்ளி வாய்க்கால்ல விட்ட கண்ணீர் இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் பிச்சு எடுத்து, நாங்கள் விட்ட கண்ணீர், ஏழை விட்ட கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகாது. அதுக்கு தக்க இன்றைக்கு இலங்கை மீள முடியாத ஒரு பொருளாதார நெருக்கடிகளை இருக்கிறது மட்டுமில்ல, துண்டு துண்டாக நாட்டை வித்து கொண்டு போகும். ஆனபடியால் எங்களோட அவ்வளவு அந்த அளவு கடைசி நேரம் செத்த சனங்கள் என்ற ஆத்மாக்கள் ஒரு பொழுதும் இந்த சிங்கள இனத்தை நிம்மதியாக வாழ விடா, இந்த சிங்கள ஆட்சியாளர்களை ஒரு பொழுதும் நிம்மதியாக வாழ விடாது.
அருட்தந்தை பிரான்சிஸ் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். அவர்தான் இறுதி நேரத்தில் அந்த சரணடைதலுக்கு பொறுப்பாக உங்களை வழிநடத்தி சென்றாரா, அல்லது அவருடன் தமிழர் விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த ப. நடேசன் அவர்களும் அந்த சரணடைதலின் போது அந்த விடயங்களை கையாண்டதாக கூறப்படுகின்றது. இரண்டு வேறுபட்ட இடங்களில் சரணடைதல் இடம்பெற்றதா அல்லது ஓரிடத்தில் தான் சரணடைதல் உறுதிப்படுத்தப்பட்டது?
இல்ல, இந்த சரணடைவு நடேசன் செய்தது எனக்கு தெரியல. ஆனால் நான் நினைக்கிறேன் 16ஆம் தேதி பகல் சஞ்சய் அண்ணையும் திலக்கண்ணையும், என்னடா எங்களுக்கு எல்லாம் செல்லுகள் எல்லாம் வந்து விழுகுது. அப்ப நான் சஞ்சய் அண்ணைய கண்ட, நான் திலக்கண்ணையும் கண்டுட்டு அப்ப கேட்டேன், நான் ஏதாவது முடிவு வருமா என்று கேட்க, சனம் எல்லாம் கஷ்டப்படுது, எல்லாம் போறதுக்கு நிக்குது. அதுதான் நடேசண்ணையோட கதைச்சு இந்த சனத்தை அங்கால அனுப்புறதுக்கு எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கதைக்கிறதுக்கு நான் தாங்கள் போறோம்ண்டு சஞ்சய் அண்ணா கதைக்கிறார். பின்னால திலக்கண்ண சிரிச்சு கொண்டு போனவர். நான் பிறகு அவைய காண இல்லை. ஆனால் பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதர் வந்து அவர் போராளி இல்லை, அவர் ஒரு ஆங்கில மொழி கல்லூரி அதிபராக இருந்தவர். அவர் இந்த சரணடைவு தொடராக ஒரு பட்டியலை வச்சு அந்த பட்டியல் கொண்டு வந்துதான் ஆக்களை வாங்கோண்டு கூப்பிட்டு எடுத்திருந்தார். இது எந்த அடிப்படையில் இது நடந்தான்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் பெரிய வரிசையில நீண்ட வரிசையில சரணடைந்த ஆக்கள் நின்றுச்சு. உண்மையில இதுல சரணடைந்த அந்த வரிசையில தாய் தகப்பன் யாழ்ப்பாணத்துல இருக்கத்தக்கதா பிள்ளைகள் தனியா போராட்டத்துல இருந்த படியங்கள் எல்லாமே அந்த வரிசையில நின்றதை கண்டேன். ஆனால் இன்றைக்கு அந்த பிள்ளைகளுக்கு கூட என்ன நடந்தான்னு தெரியல. ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான பேர் அந்த நீண்ட வரிசையில நின்றது. அது அது உண்மையில அது எனக்கு இயக்க பெயர்கள் தெரியும், சொந்த பெயர்கள் தெரியாது. உண்மையில நான் எனக்கு இப்பவும் எங்கட மனதுல இப்ப 15 வருஷம் கடந்து புது விஷயங்கள் எங்கட ஹார்ட் டிஸ்கிலே ஏத்துப்படை. ஆனால் அந்த சம்பவம் மட்டும் தெளிவாக ஆழ பதிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கு. இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயமே இருக்கு.
2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் நீங்கள் தொடர்ச்சியாக சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய மனித உரிமைகள் அமைப்புகளாக இருக்கலாம், மனித உரிமைகள் சபைகளாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் சென்று உங்களுடைய அந்த கருத்துக்களையும் உங்களுடைய சாட்சியங்களையும் பதிவு செய்திருந்தீர். இன்று சர்வதேச சமூகம் இந்த விடயத்தை ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணாக, கணவனை போரிலே அந்த இடத்தில் ஒரு சாட்சியாக வழங்கியவராக உங்களுடைய மனநிலை சர்வதேசம் தொடர்பில் அவர்கள் கூறுகின்ற நிலைப்பாடுகள் தொடர்பில் எப்படி இருக்கின்றது?
உண்மையில 2014ல இருந்து தொடர்ச்சியாக நான் ஐக்கிய நாடுகள் சபையில போய் பேசி வருகிறேன் ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பாக. ஆனால் இன்றைக்கு அதுவும் ஒரு வெறுப்பும் ஒரு விரக்தியும் தான் எங்களுக்கு வந்திருக்கு. இன்றைக்கு ஐநா சபை நீதியை பெற்று தரும் என்று நாங்கள் தெரிஞ்சோம். ஆனா அதுவும் ஒரு அரசியல் அரங்காகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை என்றது அது மனித உரிமை அரசியல், அதுதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. 2012ஆம் ஆண்டு டிசம்பர்ல நான் வவுனியா உயர் நீதிமன்றில் போட்ட வழக்கு பிற முல்லைத்தீவில் விசாரிக்கப்பட்டு 2022ஆம் ஆண்டு தீர்ப்பு வவுனியா உயர் நீதிமன்றில் வழங்கப்பட்டது. எழிலன் இராணுவத்திடம் சரணடைந்தது என்பதை மன்று உறுதிப்படுத்தி இருக்குது. ஆனபடியால் எழிலன் தொடர்பான விடயங்களை இந்த 58வது படையணி பொறுப்பு கூறலை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பு வந்திருந்தது. 2023 மட்டும் அந்த இராணுவத்தினர் எழிலனை தேடுறோம் தேடுறோம் என்று சொல்லி ஒரு வருட கால பகுதி இழுத்துட்டு 2024ல கொழும்பு அப்பீல் கோர்ட்டில இந்த நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு தடை உத்தரவை பெற்றிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு உள்நாட்டு பொறிமுறையை ஏற்றுக்கொள்ளும் கொண்டு சொல்லுறவைக்கு நான் சொல்லுற பதில் இதாத்தான் இருக்கும். ஏனென்றால் உள்நாட்டு பொறிமுறையிலையும் நாங்கள் நீதி கிடைக்காத ஆக்களாத்தான் இருந்து நாங்கள் சர்வதேச நீதியை கேட்டோம். சர்வதேசமும் எங்களை வச்சு ஒரு அரசியல் செய்கிற பக்கத்துல விரக்தியுற்றுத்தான் இருக்கிறோம். இனி எங்கே போறது, என்ன செய்கிறதுன்ற ஒரு பக்கத்துல இருக்கிறோம். எங்களுக்கு பிறகு வாரவே இவ்வளவு எங்களுடைய அடுத்த சந்ததி இவ்வளவு ஓர்மமா இந்த நீதிக்காக போராடுமோன்ற ஒரு ஐயம் கூட எங்களுக்கு இருக்கு. ஆனபடியால் எங்களுடைய காலத்திலேயே இந்த இன அழிப்புக்கு இல்லது இந்த காணாமல் போனவர்கள் எல்லாவற்றுக்குமே சேர்த்து ஒரு நீதியை பெற்றுவிட வேணும் என்றதுல இந்த துண்டு துண்டாக உடைஞ்சு பிரிஞ்சு போய் ஒரு சுயநல நோக்கத்தில் போராடி கொண்டிருக்கிற காணாமல் போனவர்கள் எல்லோருமே முன்வர வேணும். இல்லாட்டால் ஒன்றுமே இல்லாமல் போற கட்டத்துலதான் நாங்கள் இருக்கோம்.
நீங்கள் 3 பெண் குழந்தைகளின் தாய். குழந்தைகளை சிறு பராயத்திலேயே அவர்களுடைய தந்தையை நீங்கள் அந்த சரணடைதல் என்கின்ற அந்த சம்பவத்தில் அந்த இடத்திலே விட்டுவிட்டு இன்று வரைக்கும் பயணிக்கின்றீர்கள். அந்த குழந்தைகளுடைய மனநிலை அல்லது அந்த குழந்தைகள் உங்களோடு சாதாரணமான நாட்களில் பேசுகின்ற போது தந்தை தொடர்பில் அவர்களுடைய மனங்களில் இருக்கக்கூடிய மனப்பதிவுகள் அல்லது உள்ள கிடக்கைகள் ஒரு தாயாக உங்களால் எப்படி உணரப்படுகின்றது?
தாயாக அவைக்கு கல்வியை இப்ப தந்தையின் இடத்துல இருந்து பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்க வேணும், அவையின் பாதுகாப்பை பார்க்க வேணும், அவையின் உணவு அதுகள் எல்லாத்தையும் தந்தையாயும் தாயாயும் அந்த கடமைகளை செய்யலாம். ஆனாலும் அந்த தந்தையின் அருகாமை என்ற விஷயத்தை எங்களை என்னால பூர்த்தி செய்ய முடியாது. ஆனா அதவைக்கு கவலை. இப்ப நாங்கள் எப்ப அம்மா அப்பா அந்த மடியில இருப்போம் என்று கேட்கிற அளவுக்கு தான் வளர்ந்த பிள்ளைகளாய் அவையின் ஏக்கம் இருக்குது. ஆனா துயரம் நாங்கள் சரி விரும்பினோம் வாழ்ந்தோம் என்ற பக்கத்துல அடுத்ததை பற்றி சிந்திக்கிற ஒரு பக்கத்துக்கு போயிட்டோம். ஆனால் பிள்ளைகள் என்ன பாவம் செய்ததுகள், இப்படி தகப்பன் அருகாமை அல்லது தகப்பன் அன்பு அரவணைப்பு இல்லாமல் வாழ்க்கைய கொண்டு வந்துட்டேன் 15 வருஷம். ஆனாலும் நான் தகப்பன் குறை தெரியாமல் தான் அவைய வளர்த்து இருக்கிறேன். ஆனாலும் சில சில இதுல சில நேரம் அப்பாண்டேக்கு அது எனக்கும் சரி, அது இந்த நேரம் அப்பா கூப்பிட்டு தான் அழுகுதுன்ற ஒரு பக்கமும் இருக்கு. என்ன செய்யறது, சில பிள்ளைகளுக்கு தாயும் தந்தையும் இல்லாமல் போய் இருக்கிற இடத்துல இவைக்கு பரவாயில்ல, தாய் என்றாலும் மிஞ்சி இருக்கிறா தானே என்ற ஒரு பக்கத்தை நான் அவைக்கு சொல்லுவேன். எல்லாம் நான் தான், தாய் தந்த சிநேகிதம் உறவு எல்லாமே நானா தான் அவைக்கு இருந்திருக்கிறேன்.
கணவன் இல்லாத ஒரு வாழ்க்கை 15 ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. உங்களை போன்று வடக்கு கிழக்கில் கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட 89,000க்கும் மேற்பட்ட ஈழத்தமிழ் தாய்மார்கள் கணவனுக்காக காத்திருக்கின்றார்கள் அல்லது கணவனை இழந்திருக்கின்றார்கள். ஒரு கணவன் இல்லாமல் வாழுகின்ற அந்த வாழ்க்கையில் சமூக மட்டத்தில் இருக்கக்கூடிய சவால்களும் சமூகத்தினுடைய அங்கீகாரமும் ஒரு தாயாக உங்களால் எப்படி பார்க்கப்படும்?
உண்மையில அந்த சூழலை பொறுத்தது. இப்ப எல்லா பெண்களுமே பாதுகாப்பாக வாழ்ந்திடலாம் என்று இல்லை. சில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு பக்கமும் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையில நிறைய இடங்கள்ல அது வெளி வன்முறைகளாக இருக்கலாம், வீட்டு வன்முறையாக இருக்கலாம். ஒரு பெண் தலைமைத்துவமாக பிள்ளைகளை வளர்க்கிறதுன்றது மிக கஷ்டம். அது போருக்கு முன் வேற விஷயம், ஆனால் போருக்கு பின்னரான சூழல் ஒரு ஒரு பாதுகாப்பில்லாத, அந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பில்லாத நிலை தான் இருக்குது. ஏனென்றால் கணவன் காணாமல் போய் அல்லது இறந்து பெண் தலைமைத்துவமாக இருக்கிற பெண் தன்னையும் உழைக்க வேண்டியது அவவா தான் இருக்கிறார். இப்ப அவ பிள்ளைகளையும் பார்த்து சமூகத்தின் அந்த குறைகளுக்குள்ளால சமூகம் லேசா புருஷன் இருக்கிற பொம்பளைக்கு கதை கட்டுறத போகாயினம், புருஷன் இல்லாத பொம்பளைகளுக்கு லேசா ஒரு கதையை சொல்லி விட்டு அந்த சமூக அந்த பிரச்சனையில இருந்து தங்களை பாதுகாத்து கொண்டு மிக கஷ்டத்துக்கு மத்தியில தான் இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்குது. உண்மையிலே அநேகமான பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வளர்க்கிற பிள்ளைகள் ஓரளவு நல்ல நிலையை அடையக்கூடியதாயும் நாங்கள் பார்க்கிறோம். தாய் தகப்பன் இருந்து வளர்க்கிற பிள்ளைகளை விட பெண் தலைமைத்துவத்துல வர பிள்ளைகள் நல்ல கல்வியை கற்று நல்ல ஒழுக்கத்தோட பண்போட வளர்க்கப்படுறதா பார்க்கிறோம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு 2009ஆம் ஆண்டில் இடம்பெற்ற மறக்க முடியாத நினைவுகளும் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் தொடர்பிலான மிகவும் நெஞ்சுக்கு நெருடலான அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு udaruppu நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.